Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஐம்பொன் முகப்பு செயின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Single line and double line முகப்பு செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரெட்டை வடை முகப்பு, சிங்கிள் முகப்பு பார்க்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப்படியே கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி இருக்கும். சூப்பரான செயின்ஸும் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் தான், ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இன்ச்சஸ் எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். உங்களுக்கு தேவையான டிசைனை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இன்ச்சஸும் மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எத்தனை இன்ச்சில் உங்களுக்கு செயின் வேணுமோ புக் பண்ணிக்கலாம். இதில் ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் ஃபார்மிங் செயின்ஸ் வீடியோ தனியாக போட்டிருக்கோம். இதில் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி தேவைப்படுதுன்னா நீங்கள் ஃபார்மிங் செயின் வந்து செலக்ட் பண்ணி அனுப்பலாம். முகப்பு ப்ளஸ் செயின் ரெண்டையும் செலக்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஃபிட் பண்ணி அனுப்பிடுவாங்க. ரேட்டு மட்டும் மாறும். ஓகேங்களா? இந்த இல்லாமல் உங்களுக்கு வேறு செயின் தேவைப்படுதுனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். நாங்கள் போட்டிருக்க அதே செயின், அதே டிசைன், அதே இதில் புக் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம கொடுக்குற அந்த ப்ரைஸ் கிடைக்கும். ஓகேங்களா? சேம் ப்ரைஸ் வராது. செயின் மாறும்போது அதோட ப்ரைஸும் மாறும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு அழகான முகப்பு டிசைன் தான். உங்களுக்கு எல்லாமே பேக் சைட் க்ளோஸ்டு டைப்பில் தான் வரும் எல்லா டிசைன்ஸுமே. இதுக்கு பார்த்தீங்கன்னா அழகான இந்த செயின் மாடல் கொடுத்துருக்கோம். செயினோட லென்த்து 22 இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து 24 இன்ச்சஸ் வரும். இதோட price just 299 plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் சூப்பரான ஒரு முகப்பு டிசைன் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு வந்து 3 லைன் பட்டை செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி 3 லைன் பட்டை செயினில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 24 முகப்போடு சேர்த்து 24 inches length, 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதுக்கு வந்து இந்த பாக்ஸ் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நல்லா கொஞ்சம் மீடியமான ஒரு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்து முகப்போடு சேர்த்து just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். இதுக்கு எஸ் மாடல் செயின் மைக்ரோ பிளேட்டடில் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து 25-26 இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், எஸ் பேட்டர்ன் செயின் நல்லா கொஞ்சம் பார்க்குறதுக்கு ப்ராடாகவே வந்துடும். இதோட price just 450 plus shipping, 450 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சுந்தரி மாடல் செயின் கொடுத்துருக்கோம். சுந்தரி மாடல் செயின்லேயே நல்ல திக்காக ப்ராடாக வரக்கூடிய மாடல், நல்ல ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய பேட்டர்ன். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து முகப்போடு சேர்த்து 25 இன்ச்சஸ் வந்துடும். 550 plus shipping.
Next pattern பார்த்தீங்கன்னா பீகாக் முகப்பு தான். பீகாக் டிசைனில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு வந்து இந்த மாதிரி சவிதா மாடல் பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். முகப்போட சேர்த்து 30 inches length, 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த் முகப்போட சேர்த்து 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் நல்ல கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வரக்கூடிய சவிதா மாடல் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. முகப்போடு சேர்த்து 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல கொஞ்சம் ப்ராடாகவே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட price just 450 plus shipping, 450 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் இந்த பட்டர்ஃப்ளை மாடல் செயின் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும் முகப்போடு சேர்த்து. இதோட price just 550 plus shipping, 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொஞ்சம் சின்ன சைஸ் முகப்பு. இந்த முகப்பு டிசைன் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். செயின் வந்து நல்ல heart and model chain 30 இன்ச்சஸில் attach பண்ணியிருக்கோம். 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் முகப்பு தான். ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம் லக்ஷ்மி அம்மன் முகப்பு. இதுலேயே மல்டி கலர் ஸ்டோன் வேணாலும் இருக்குது. இது ஒயிட் அண்ட் ரூபி அட்டாச் பண்ணியிருக்கோம். ஹார்ட் அண்ட் பேட்டர்ன் செயின் வந்துடும். இதோட price just 499 plus shipping, 499 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு அழகான முகப்பு. இதுக்கு வந்து இந்த பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். முகப்போடு சேர்த்து 24 inches length, 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொஞ்சம் ஸ்மால் சைஸ் முகப்பு டிசைன். இதுக்கு வந்து இந்த thin size oval shape model chain attach பண்ணியிருக்கோம். 299 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். அழகான ஒரு மாடல். இதுக்கு வந்து நல்ல திக்கான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் கொடி பேட்டர்னில் வரக்கூடிய சூப்பரான ஒரு பேட்டர்ன். நல்ல திக்காக உருண்டையாக வந்துடும். Just 450 plus shipping, 450 plus shipping. Next white and ruby மாடலில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு பாக்ஸ் கொடி மாடல் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அழகான ஒரு லக்ஷ்மி அம்மன் முகப்பு டிசைன். இந்த டிசைன் வேணுங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொஞ்சம் நல்லா பார்க்க பார்வையாகவே இருக்கக்கூடிய ஒரு முகப்பு டிசைன். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 550 plus shipping, 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு 30 இன்ச்சஸ் செயின் மாடல் தான். சூப்பரான ஒரு pattern. 30 inches length, price just 299 plus shipping. Next same பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா செயின் வந்து உங்களுக்கு இந்த திக்கான பட்டர்ஃப்ளை மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 inches length, 450 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா டபுள் லைன் முகப்பு டிசைன் தான். சூப்பரான டபுள் லைன் முகப்பு பேட்டர்ன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு வந்து தின்னான ஒரு செயின் பேட்டர்ன், கொடி மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாக்ஸ் பேட்டர்னில். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price just 599 plus shipping. Next same அதே பேட்டர்னுக்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டர்ன், சேம் அதே மாடல் முகப்பு டிசைன், செயின் மட்டும் உங்களுக்கு இந்த பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சபித்த model box chain 30 inches length வந்துடும். 699 plus shipping, 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இன்னொரு முகப்பு மாடல், சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஃப்ளவர் கட்டிங்கில் வந்துடும். இதுக்கு வந்து இந்த கொடி pattern TV chain model attach பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 30 இன்ச்சஸ் லென்த்து, டபுள் லைன் முகப்பு எல்லாமே 30 இன்ச்சஸ் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மேக்ஸிமம் வந்து எல்லாரும் 30 இன்ச்சஸ் கேட்குறனால அதிகபட்சமாக 30 இன்ச்சஸ் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. முகப்போடு சேர்த்து 30 இன்ச்சஸ் வந்துடும். செயினோட லென்த்து 28 இன்ச்சஸ் வரும். 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மல்டி கலரில் இன்னொரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு வந்து பிளைன் கொடி பேட்டர்னில் நல்லா தின் சைஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். தின் சைஸில் வந்துடும். 30 இன்ச்சஸ் வித் முகப்போடு சேர்த்து சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது எல்லாமே ஓரளவுக்கு தின்னான செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா எல்லாம் ரொம்ப லைக் பண்ணி கேட்குறது தின்னான செயின் தான் கேட்குறாங்க. அதனால அதே மாடல்ஸ்லேயே அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 699 plus shipping, 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கட்டிங்கில் வரக்கூடிய அழகான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு முகப்பு செயின். இதுக்கு தின்னான முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். முறுக்கு கொடியில் வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், 30 இன்ச்சஸ் லென்த்து முறுக்கு கொடி அட்டாச் பண்ணி வந்துடும். இதோட price just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் ஃப்ளவர் கட்டிங்லேயே இன்னொரு கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா திக்காக உருண்டையாக வரக்கூடிய கொடி மாடல் இது. இப்போ அதிகமாக இந்த கொடி பேட்டர்ன் அதிகமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா திக்காக இருக்கும். இந்த கொடி பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்க பார்வையாக நல்லா திக்காக இருக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். சூப்பரான ஒரு மாடல். டெய்லி வியர்க்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Just 799 plus shipping, 30 inches length. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கோல்டு லுக்கில் வரக்கூடிய அழகழகான செயின் மாடல்ஸ் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுற மாதிரி தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் உங்களுக்கு செயின் வந்து நல்லா கிராண்டாக பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் செயின் செலக்ட் பண்ணி அனுப்பி சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங். உங்களுக்கு செயின் மட்டும் ஆல்டர் பண்ணணுன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இன்ச்சஸ் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக எல்லாருமே இன்ச்சஸ் மென்ஷன் பண்ணாமல் அனுப்புகிறீங்க. இன்ச்சஸ் வந்து மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய 24 இன்ச்சஸும் போடுறோம், 30 இன்ச்சஸும் போடுறோம். அதனால் இன்ச்சஸ் மாற்றி அனுப்பிடுவாங்க. 30 இன்ச்சஸாக 24 இன்ச்சஸான்னு மென்ஷன் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. Thank you so much.